Hi friends, welcome to Madras Virunthu. நம்ம இன்றைக்கி வெயிலுக்கு இதமாக உடம்பு சூட்டை குறைச்சி உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்கிறதுக்காக ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஜவ்வரிசியும் கேரட்டும் வச்சு தான் செய்ய போகிறோம். இந்த ஜவ்வரிசி சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்க உஷ்ணத்தை முழுவதுமாக குறைச்சிடும், உடம்பு நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கும். கண்டிப்பாக இந்த வெயில் காலத்தில் செஞ்சு சாப்பிடக்கூடிய முக்கியமான ஒரு ரெசிபி இது. ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பால் மாதிரி செஞ்சு சேர்த்துருக்கனால பார்த்திங்கன்னா அது சாப்பிட்றதுக்கு வந்து ரசகுல்லா மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக குட்டீஸ் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குட்டீஸ் மட்டும் இல்லை, நம்ம வீட்டு பெரியவங்க கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வெயில் காலம் போகிறதுக்குள்ளே அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்தளவுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இந்த ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா மாவு ஜவ்வரிசி, கண்டிப்பாக வந்து மாவு ஜவ்வரிசி தான் பயன்படுத்தணும். இப்போ இந்த ஜவ்வரிசி வந்து ஒரு ரெண்டு முறை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிக்கோங்க. சுத்தமாக வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட ஒரு ரெண்டு சிட்டிகளுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஊற வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி சீக்கிரமாக நல்லா சாஃப்டாகிடும். இப்போ இது கூட சுடு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. அதாவது வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மிதமான சூடாக இருக்கணும். ஜவ்வரிசி வந்து முழுகிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக ரெண்டு மணி நேரம் அளவுக்கு ஜவ்வரிசி ஊறணும். இப்போ இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். மூணு மீடியம் சைஸ் கேரட் எடுத்து தோல் நீக்கி இதை போல் கட் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக வந்து குக்கரில் வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வெந்துடும், சீக்கிரமாக வெந்துடும். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூணுலேருந்து நாலு விசில் அளவுக்கு விடுங்க. கேரட் எதுக்காக வேக வைக்கிறோன்னா, வேக வச்சு சேர்க்கும் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டுடைய அந்த பச்சை ஸ்மெல் இருக்காது. இதே நீங்கள் பச்சையாக அரைச்சி சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக கேரட்டுடைய பச்சை ஸ்மெல் லைட்டாக இருக்கும். கேரட் சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா கேரட்டுடைய பச்சை ஸ்மெல் சுத்தமாக இருக்காது. கேரட் கூட கேரட் வேக வச்சு தண்ணியும் சேர்த்து இதை போல் நல்லா நைஸாக அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுடுங்க. நல்லா நைஸாக அரைக்கணும். இப்போ பாருங்கள், ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது பாருங்கள். நான் வந்து தண்ணி சேர்த்துருந்தது வந்து கரெக்டாக ட்ரை ஆகியிருக்கு. இதே நீங்கள் வந்து தண்ணி அதை போல் சேர்த்து எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்துச்சுன்னா வடிகட்டிடுங்க. இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். பால் பவுடர் சேர்க்குறது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம் இல்லைன்னா சேர்த்துக்காதீங்க. ஆனால் பால் பவுடர் சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நாட்டு சர்க்கரைக்கு பதில் நீங்கள் ஒயிட் சுகர் கூட பயன்படுத்தலாம். நாட்டு சர்க்கரை சேர்க்குறது பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. செரிமான பிரச்சனை, ரத்த சுத்திகரிப்புன்னு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கருப்பட்டியை விட நாட்டு சர்க்கரை இன்னும் நல்லா சத்தானதுன்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒரே ஈவனாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ரெசிபிக்கு வந்து நான் நாட்டு சர்க்கரை பயன்படுத்தினதுக்கு இன்னொரு ரீசனும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை வந்து இந்த காஃபி பொடியுடைய ஃப்ளேவர் கொஞ்சம் இருக்கும். இதனால பார்த்தீங்கன்னா கேரட்டுடைய பச்சை ஸ்மெல் வந்துட்டு இந்த நாட்டு சர்க்கரை வந்து நல்லா டாமினேட் பண்ணும். அதுக்காக தான் நான் நாட்டு சர்க்கரையும் பயன்படுத்தியிருக்கேன். இப்போ வந்து இதை சின்ன சின்ன பாலாக இதை போல் பிடிச்சிக்கோங்க. இதில் வந்து பால் பவுடர் சேர்த்துருக்கனால பார்த்தீங்கன்னா உருண்டை பிடிக்கும் போது கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கனால கரெக்டாக ஷேப்பாக பிடிக்க முடியும். இதே நீங்கள் வந்து பால் பவுடர் ஆட் பண்ணலைன்னா அதுக்கு பதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் நல்லா வந்து பர்ஃபெக்டான உருண்டையாக பிடிக்க முடியும். இப்போ அந்த உருண்டைகளை வந்து ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்துடுங்க.
ஒரு லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு குவான்டிட்டி தேவையோ அந்த அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இதே கொஞ்சமாக செய்கிறதா இருந்தால் அரை லிட்டர் பாலே போதுமானது. பால் வந்து வேறு அகலமான பாத்திரத்தில் மாற்றிட்டேன். ஏன்னா ஜவ்வரிசி உருண்டைகள் வேகும்போது கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ பாருங்கள், பால் வந்து கொதி வந்ததுக்கப்புறமா ஒவ்வொரு உருண்டையாக சேர்த்துக்கோங்க. இந்த ஜவ்வரிசி உருண்டைனா வேகிற வரைக்கும் கரண்டி எதுவும் பயன்படுத்தாதீங்க. அதே மாதிரி இந்த ஜவ்வரிசி உருண்டை வந்து உருண்டை பிடிச்சதுக்கப்புறமா கண்டிப்பாக பத்து நிமிஷம் அளவுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுங்க. அப்போ தான் வந்து நல்லா உடையாமல் வரும். ஜவ்வரிசி உருண்டைகள் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. ஜவ்வரிசி வந்து வெந்துடுச்சான்னு எப்படி பார்க்குறதுன்னா, ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி மாதிரி டிரான்ஸ்பரன்சியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த கிறிஸ்டல்னால் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும். ஒன்று எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கிறிஸ்டல் மாதிரி இருக்குது. குட்டீஸ்க்குலாம் ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். நல்லா சாஃப்டாக கொழுக்கு முழுக்குன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க கேரட் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. வேகும் போதும் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. கேரட் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு கொதி வரட்டும். இப்போ இது கூட குங்குமப்பூ சேர்க்குறேன். அதாவது சூடான பாலில் கொஞ்சமாக குங்குமப்பூ எடுத்து கரைச்சி சேர்க்குறேன். குங்குமப்பூ சேர்க்குறது வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் குங்குமப்பூ சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிச்சான ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்காக தான் நாட்டு சர்க்கரை வந்து ஒரு கால் கப் அளவுக்கு சேர்க்குறேன். நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டு நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா பால் திரிஞ்சிடும். இதே நீங்கள் வந்து ஒயிட் சுகர் பயன்படுத்துகிறதா இருந்தால் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ண வேண்டாம், அப்படியே கூட சேர்க்கலாம். நாட்டு சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறமா இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிடுங்க. ஏன்னா சர்க்கரை சேர்த்துருக்கனால பார்த்திங்கன்னா மெல்ட் ஆகி கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். கொஞ்சம் திக்கானதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். கண்டிப்பாக குட்டீஸ் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கோங்க. இது வந்து நீங்கள் சூடாக கூட சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வந்துட்டு நல்லா சில் பண்ணிட்டும் சர்வ் பண்ணிங்கன்னா குட்டீஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா ஃப்ரிட்ஜில் சில் பண்ணி சாப்பிடுவோம்னு பார்த்தீங்கன்னா குல்ஃபி ஐஸ்னால் சாப்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். இந்த ஜவ்வரிசி உருண்டைகள் பார்த்தீங்கன்னா ரசகுல்லா, குலாப் ஜாமுன் மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணாமல் இருக்காதீங்க. வெயில் காலங்களில் வந்து உடம்புக்கு கெடுதலான ஐஸ்கிரீம் சாப்பிட்ற பதில் இதை மாதிரி செஞ்சு நல்லா சில் பண்ணி பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ஒரு ஆரோக்கியமான உணவு கொடுத்த முழு திருப்தியும் இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபியில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே சொல்கிற மாதிரி தான், உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் வேறு யாருக்காவது ரெசிபி தேவைப்பட்டாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம Madras Virunthu சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.